எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி பண்டிகை திருநாள். இந்த தீபாவளி பண்டிகை திருநாளில் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அது எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே உங்களுடைய கைக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? அதுங்க நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது, ஐயா தீபாவளி பண்டிகை வரப்போகுது, நாங்கள் எந்த மாதிரி பூஜைகளை செய்யலாம், வழிபாடுகளை செய்யலாம், பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா மற்ற பண்டிகைகளைப் போல இல்லாமல் இந்த தீபாவளி பண்டிகையாகப்பட்டது மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பண்டிகையாக பார்க்கப்படுது. ஒரு ஆன்மீக பண்டிகை, எல்லா மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. இதில் இருக்கக்கூடிய நன்மைகளோ ஏராளம். இன்னும் சொல்லப்போனால் தீபாவளி நாள் அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகள் அத்தனையும் நம்மளோட தலைமுறைக்கே நல்லது. நம்மளுடைய வம்சத்தை வாழையடி வாழையாக காத்து ரட்சிக்கும் இந்த தீபாவளி நாளில் நாம் செய்கிற பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே. அதாவது தேவி மகாலட்சுமி தாய் தோன்றிய தினம் இந்த தீபாவளி தினம். தேவி மகாலட்சுமி எப்போ தோன்றாங்க, அவங்களுடைய பிறப்பு எப்படி? திருப்பாற்கடலை கடையிறாங்க. அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலையை மத்தாக்கி வாசுகி எனும் நாகத்தை கயிறாக்கி அந்த திருப்பாற்கடலை கடையும் போது நிறைய அதிசயம் நிறைந்த அற்புதம் நிறைந்த பொருட்கள் வெளிவருது. தேவர்கள் வராங்க, தேவிகள் வராங்க. அதில் இந்த மகாலட்சுமி தேவியும் ஒருத்தங்க. இந்த மகாலட்சுமி தேவியை விஷ்ணு ஸ்வீகரிக்கிறார்.
ஸோ இந்த தீபாவளி நாளில் தான் தேவி மகாலட்சுமி தேவி தோன்றிய தினம்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், நரகாசூரன் வதைக்கப்பட்ட தினம் இந்த தீபாவளி தினம். இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள், நாம் வைக்கிற வேண்டுதல்கள் அத்தனையும் எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. நல்லா பாருங்க, நம்ம தென்னிந்தியா பக்கம் கொஞ்சம் குறைவு, வட இந்தியா பக்கம் இந்த தீபாவளி பண்டிகை நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னுட்டு ஒன்று வைப்பாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வச்சு வழிபாடுகள் செஞ்சு நாம் வேண்டிக்கும் போது அற்புதமான பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இது நம்மளுடைய தென் தமிழகத்துலேயும் நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவதுங்க, இந்த லக்ஷ்மி குபேர பூஜை முறையான குருமார்களை வச்சு செய்யணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க இனிப்பு நைவேத்தியம் சுவாமிக்கு வச்சு படைச்சி, அது எதுனாலும் வைக்கலாம், லட்டு வைக்கலாம், ஜிலேபி வைக்கலாம், மைசூர்பா வைக்கலாம், எதுனாலும் சுவாமிகிட்ட வச்சு கும்பிட்டு அதை மக்களுக்கு கொடுங்க. அதாவது அன்று இனிப்புகளை நாம் தானமாக கொடுக்கும்போது அது லக்ஷ்மி குபேர பூஜை செய்த முழு பலனாக கருதப்படும். நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலையே, நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காதோ அப்படின்னுட்டுலாம் வருத்தமே பட வேண்டாம். அன்னைக்கு இனிப்பு தானத்தை கொடுத்தீர்கள்னாவே போதும், லக்ஷ்மி குபேர பூஜை செய்த முழு பலனையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. என்ன பேர் சொல்லுவீங்க, இனிப்பு தானம் கூட எங்களால் செய்ய முடியாதுங்க, ரொம்ப ரொம்ப இந்த தீபாவளியே கொஞ்சம் வறுமையில தான் போய்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப கஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்குது. ஒரு பத்து பேருக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்க கூட நம்மளுக்கு முடியலைங்க, ஒரு லட்டு கொடுக்க கூட முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால், அப்படிப்பட்ட வார்த்தை யார் வாயிலிருந்தும் வரக்கூடாது. எல்லார் இடத்திலும் லக்ஷ்மி தாண்டவாட தாண்டவமாட வேண்டும்ங்கிறதா நம்மளுடைய ஆசை. அப்படியும் மக்கள் இருப்பாங்க இல்லையா, எத்தனையோ மக்கள் ஏழ்மையில வறுமையில இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி வரமாட்டாங்களா, இப்படி செஞ்சாதான் வருவாங்களான்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் சிம்பிளான ஒரு பரிகாரம் இருக்கு. என்னன்னா, சர்க்கரை வீட்டில் இருக்கு பார்த்தீங்களா, சர்க்கரை, அது கொஞ்சம் எடுத்து தேவி லக்ஷ்மியை மனதார வேண்டிக்கிட்டு எறும்பு புத்து பக்கம் அந்த சர்க்கரையை போட்டுருங்க.
அந்த சர்க்கரையை சிறு சிறு எறும்புகள் வந்து எடுத்து செல்லும் சாப்பிட்றதுக்கு. இது லக்ஷ்மி குபேர பூஜை செய்த பலனாக கருதப்படும். சரிங்க, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் எப்போ செய்யலாம்? தீபாவளி நாள் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி என்றாலும் கூட மகாலட்சுமி தாயார் எப்போ தோன்றாங்க அப்படின்னு பார்த்தா அமாவாசையில். தீபாவளி ப்ளஸ் அமாவாசை சேர்ந்து வர்றது. நல்லா பாருங்க, எப்பயுமே இந்த தீபாவளி நாளில் அமாவாசைங்கிறது சேர்ந்தாப்புல வரும். ஒன்று காலையில் வரும், இல்லை மதியானம் வரும், சாயங்காலம் வரும். இந்த முறை மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே வருது. அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே இந்த அமாவாசை திதி வருது. இப்படி தீபாவளியும் அமாவாசை திதியும் சேர்ற அந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்வோம். ஸோ நீங்கள் ஒரு நாலே கால் மணிக்கு மேலே இந்த ஸ்வீட்டை கொடுக்கறது அல்லது எறும்புத்தலை இனிப்பு போடுறது, இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். தாராளமாக செய்யுங்க, சிறப்பான பலன்கள் உண்டு உங்களுக்கு. அன்று முடிந்தால் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. நார்மலாக உங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிக்கலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு சுவாமியை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டு சுவாமியை வேண்டிட்டு, அதாவது வெறும் தரையில் அமர்ந்து எப்பயுமே மந்திர ஜபங்களை உச்சாடனம் பண்ணக்கூடாது. ஒரு பலகை மீது உட்காந்துட்டு சொல்லுங்க, அல்லது ஒரு துணி விரிப்பாக போட்டு அது மேலே அமர்ந்துட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான மந்திரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ரொம்ப அதிகம். இந்த ஓம் லக்ஷ்மி குபேராய நமக என்று சொல்கிற இந்த மந்திரத்தினுடைய சக்தி உங்களுக்கு இதை சொல்லி பாருங்க. அந்த தீபாவளி நாள், அந்த அமாவாசை திதி சேரும் அந்த தீபாவளி நாளில் இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பஞ்சமே வராது, கஷ்டமே வராது, துன்பமே வராது, துயரமே வராது. உறுதியாக அடித்து சொல்லலாம். இவ்வளவு நன்மைகள் இருக்கறனால மனசார வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சிறப்பு. இப்போ இந்த பதிவில் நாம் சொல்லக்கூடியது விரும்பியதை இந்த பிரபஞ்சத்தை இடத்துல நாம் கேட்க போகிறோம். அதுவும் இந்த அமாவாசை திதி ப்ளஸ் தீபாவளி சேர்ந்து வர இந்த டைமில் நாம் என்ன ஆசைப்படுறோமோ அதை அதை வந்து இந்த பிரபஞ்சத்திடத்துல கேட்க போகிறோம். ஏன் இந்த பிரபஞ்சம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, நம்ம என்னென்னலாம் நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அதை காலப்போக்கில் நிலையற்றதாக நம்மளை உணர வைக்கும். இப் இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும்னு நான் சொன்ன உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு தான் மேக்சிமம் பிரார்த்தனை பண்ணுவீங்க. அல்லது நகை வேணும், வீடு வாங்கணும், இப்படி தான் ஆசைப்படுவீங்க. பொருள் மேலே தான் ஆசைப்படுவீங்க. அதை பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்க தான் போகுது. ஆனால் அது நிலையற்றது என்பதையும் இந்த பிரபஞ்சம் உங்களை உணர வைக்கும். யாராவது ஒருத்தர் இறைவனுடைய பரிபூரண அருள் எனக்கு கிடைக்கணும்னு இதை செய்வீங்களா? கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏன்னா நம்ம எல்லாமே மனிதர்கள், தவறு சொல்ல முடியாது, நம்ம எல்லாமே மனிதர்கள். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, மகாபாரதத்தில் மகாபாரதத்தில் குந்தி மாதா இருக்காங்க இல்லையா, அவங்க இறைவனிடத்துல என்ன வரம் கேட்டாங்கன்னா, எனக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுங்கிற வரத்தை கேட்குறாங்க. இது என்னப்பா இந்த அம்மா இந்த மாதிரி வரத்தை கேட்குது, என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த அம்மா சொல்லுது, கஷ்டம் வரும்போது தான் நாம் இறைவனை நினைப்போம். எனக்கு தினசரி கஷ்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு நிமிடம் கூட என் நினைவிலிருந்து இறைவன் அகல மாட்டார். அதனால் அது எப்போதும் எனக்கு கஷ்டத்தையே கொடுங்கிற வரத்தை இறைவனிடத்துல கேட்குறா குந்தி மாதா. எவ்வளோ பாருங்க, அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட ஞானம்லாம் நம்மளுக்கு இல்லை, நம்ம ஒரு சாதாரண மனிதன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இறைவா உன்னுடைய அருள் ஒன்றே போதும், நீயே போதும், நீயே நிரந்தரம், முக்தி கொடுன்னு கேட்கலாம். எனக்கு முக்தி கொடுப்பா போதும் இந்த பிறவி, அடுத்த ஜென்மத்தில் நான் நீ கோடீஸ்வரனா பிறக்க வச்சாலும் எனக்கு இந்த பிறவி வேண்டாம். கோடீஸ்வரனுக்கும் துன்பம் இருக்கு, பிக்ஷைக்காரனுக்கும் துன்பம் இருக்கு. அதனால இந்த மனித பிறவி வேண்டாம், பிறவா நிலை வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேளுங்க, அப்படிங்கிற விருப்பத்தை கேளுங்க இந்த பிரபஞ்சத்திடத்துல. பிரபஞ்சங்கிறது என்னங்க? இறைவன் தான் பிரபஞ்சம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுடைய விருப்பங்கள் தேவைகள் எதுவாயினும் இதன் மூலமாக நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது எதற்காக பயன்பட வேண்டும் தெரியுமா? நாம் இறைவனிடத்தில் சேருவதற்கு பயன்பட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பணம் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க, அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? உலக மக்களின் நன்மைக்காக செலவு பண்ணணும். உங்கள் தேவைக்கும் கொஞ்சம் செலவு பண்ணணும், உங்களோட மக்களுக்கும் த செலவு பண்ணணும். உங்களோட மக்கள்னால் உங்களோட குழந்தைகளுக்கும் செலவு பண்ணணும், தான தர்மங்களை செய்யணும். இதன் மூலமாக புண்ணிய காரியங்களை செய்து நீங்கள் முக்தி அடைய தான் நீங்கள் பார்க்கணும். சரியா? அதுதான் நான் சொல்கிறேன். அது பிரபஞ்சம் கொடுக்கும் மாயையில் விழுந்து விடாதீர்கள், பிரபஞ்சம் தரக்கூடிய மாய வலையில் சிக்கிக்கொள்ளாதீங்கன்னு சொல்கிறோம். ஸோ இந்த தீபாவளி நாள்னாவே லக்ஷ்மி தோன்றிய நாள், அற்புதங்கள் நிறைந்த நாள், தேவியினுடைய அருளை நாம் பெறக்கூடிய நாள். பேர்பட்ட நாளிலே இந்த திங்கட்கிழமையிலே இரவு ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் சுக்கிரஹோரை என்று சொல்லக்கூடிய நேரம்.
இந்த சுக்கிர ஹோரையில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடத்துல உங்களோட ஆசையை கேட்க போகிறீங்க. பணம் வேணும், கார் வேணும், வீடு வேணும், தொழில் வேணும், மனைவி வேணும், அல்லது கணவன் வேணும், எதுனாலும் சரியே இந்த பிரபஞ்ச இடத்துல நீங்கள் கேட்க போகிறீங்க. எப்போ? திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள். இன்னும் சரியாக சொல்லணும்னா அமாவாசை திதியில் தீபாவளியில் வரும் சுக்கிரஹோரை. என்னங்க சுக்கிர ஹோரையில் ஏங்க சொல்லணும், ஏன் மற்ற ஹோரைகள் இருக்கு அப்பெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், நவகிரகங்களிலே சுக்கிரன் என்பவர் சுகபோகங்களின் அதிபதியாவார், சுகத்தினை அருளக்கூடியவர். ஒருத்தருக்கு சொத்து இருக்கும், அதை அனுபவிக்க முடியாமல் போயிடுவார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்கள் கண்ணு முன்னாடி ஸ்வீட்ஸாக இருக்கும், ஆனால் சா சு உங்களால் சாப்பிட முடியாது, ஏன்னா சுகர் இருக்கும். இதுதான் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருந்தாருன்னா ஸ்வீட்டும் இருக்கும், அதை சாப்பிட்ற யோகமும் இருக்கும். சுக்கிரன் நல்லா இல்லைன்னா கண்ணுக்கு முன்னாடி ஸ்வீட் நிறைய இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. நாம் சொத்துக்களை அனுபவிப்பதற்கு உண்டான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தாதான் நகை வாங்க முடியும். நகையிலேயே ரெண்டு விதம் இருக்குது. இந்த தங்க காசுகள் வாங்குறது பார்த்தீங்கன்னா குருபலம். ஏன்னா அதை நம்ம போட்டுக்க போகிறதில்ல, அதை நம்ம சேமிப்பாக வைக்கிறோம், அது வந்து குரு. நகையாக வாங்கும்போது சுக்கிரன். ஏன்னா நகைங்கும்போது நம்ம போட்டு ஆடம்பரமாக போட்டுக்கிறோம், அதில் நம்ம சுகம் காண்றோம். எதிலெல்லாம் சுகம் காண்றோமோ அதெல்லாம் சுக்கிரன். நகை வாங்குறது ஒரு சுகம், அதில் சுக்கிரன் இருக்கார். வீடு வாங்குறது, வீடு எதுக்குங்க வாங்குறோம்? சுகமாக இருக்கிறதுக்கு தான், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான், அதில் சுக்கிரன் இருக்கிறார். கார் எதுக்குங்க வாங்குகிறோம், பைக் எதுக்குங்க வாங்குகிறோம்? சந்தோஷமாக சுகமாக இருக்கிறது தான். குடும்பம், அதை தான் சொல்கிறோம், சுக்கிரனை கலஸ்திரகாரகன்னு சொல்கிறோம். ஏன்னா மனைவி என்பவள் ஒரு ஆணுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவள். இன்பம் என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு பக்கபலமாக இருந்து உடலளவிலும் மனதளவிலும் அவனுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவள் ஒரு பெண், அதாவது மனைவி. அதனாலதான் சுக்கிரனை கலஸ்திரகாரகன்னு சொல்கிறோம். உலகத்திலேயே மிக ஈடிலே இல்லாத இன்பம் என்ன தெரியுமா? நல்ல மனைவி அமையிறது தான். அதுதான் இன்பம், அதுதான் சுகம். அது இன்னைக்கு பா பாதி பேத்துக்கு இல்லை. அதை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஸோ இப்படி சுகங்களை அருளக்கூடிய அந்த சுக்கிரன் மற்றும் சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் இந்த தீபாவளி நாளில் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஒரு வெள்ளை ஷீட் எடுத்துக்கோங்க. வெள்ளை ஷீட் எடுத்துட்டு நாலு மூலையிலையும் மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சளை தண்ணியில் குழச்சி நாலு மூலையிலையும் தடவிக்கிட்டு எழுதுங்க. என்ன வேணுமோ எழுதுங்க. எத்தனை முறை எழுதலாம் உங்களுடைய விருப்பம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களால் எவ்வளோ முறை எழுத முடிஞ்சாலும் சரியே. எத்தனை முறை எழுதுறோங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக எழுதுறீங்கிறது தான் முக்கியம்.
மன ஒருமைப்பாடு இல்லாமல் லட்சம் முறை மந்திரம் சொன்னாலும் பலன் இல்லை. மனம் ஒருமையோடு ஒரு முறை மந்திரம் சொன்னாலும் கோடி மடங்கு பலன். அது மாதிரி சிரத்தையோட நம்பிக்கையோடு நீங்கள் உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் பலிக்கும் என்பது சத்தியம். நீங்கள் வேண்டி முடிச்ச வேட்டி அந்த ஷீட்டை வந்து சாரி எழுதி முடிச்ச வேட்டி அந்த ஷீட்டை மடித்து பூஜையில் வச்சுட்டு கும்பிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஷீட்டை எடுத்துட்டு நீங்கள் தண்ணியில் விட்டு விடலாம். போடக்கூடிய தண்ணியில் விட்டுறலாம், கிணத்துல போட்டுடலாம். இப் இப்படி ஏதாவது ஒரு பஞ்சபூத்தில் சேர்த்துடணும். இல்லைன்னா பூச்செடிக்கு அடியில் குழி நோண்டி புதைச்சிடலாம். எரிக்க வேண்டாம், சரிங்களா? ஒன்று நிலத்தில் போச்சுறீங்க, இல்லைன்னா தண்ணியில் விட்டுடுங்க. That's it, ஓகேவா? ஸோ இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். இறைவனுடைய அருளால், இறைவனுடைய திருப்பார்வையால் உங்களுடைய விருப்பம் எழுதியபடி அப்படியே நடக்கும். அதற்கு இந்த தீபாவளி நம நமக்கு ஒரு வரப்பிரசாதம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை வந்து நான் மறுபடியும் சந்திக்கிறேன். வணக்கம்.